பொது வேட்பாளர் என்பது தமிழர் மத்தியில் ஒரு மாயையை ஏற்படுத்துகின்ற விடயம் என ரணில் 2024 செயலணியின் தலைவர் கணபதி பிள்ளை மோகன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், பொது வேட்பாளர் என்பது தமிழர் மத்தியில் ஒரு மாயையை ஏற்படுத்துகின்ற விடயம் என்றுதான் நான் கருதுகின்றேன். ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்களை கடந்த காலத்தில் தமது விரல்களை சுட்டுக் கொன்றதை மறக்க மாட்டார்கள் என நினைக்கின்றேன். இந்த நிலையில் தேர்தல் நடைபெறும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதில் மற்ற மாற்று கருத்துக்கு இடமில்லை. எனவே தேர்தலை மையமாக வைத்து அபிவிருத்திகள் நடைபெறுகின்றன என்றும் கருத்துக்கள் எதிர்க்கட்சிகளினதும் தாங்க முடியாத மனச்சஞ்சலமாகும். ஏனெனில் தற்போது திறக்கப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்களை அனைத்தும் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்டவையே. எனவே தேர்தலை மையமாக வைத்துக் கொண்டு அபிவிருத்திகள் நடைபெறுகின்றன என்பது ஏற்க முடியாததாகும். கடந்த கால ஜனாதிபதி தேர்தல்களில் தமிழர்கள் தமது விரல்களை சுட்டுக் கொன்றதை மறக்க மாட்டார்கள் என நினைக்கின்றேன். எனவே இந்த தேர்தலில் தமிழர்கள் வாக்களிக்க விட்டிருந்தால் நிச்சயமாக தமிழர்களின் தலைவிதி மாறியிருக்கும். தற்போது எங்களுக்கு நாங்களே சூனியம் செய்து கொண்டு நாம் சகலையும் இழந்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்றதொரு நிலையை தமிழர்கள் மீண்டும் ஏற்படுத்திவிடக் கூடாது என நான் கருதுகின்றேன். ஏனெனில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் தரப்பு எதிர்ப்பினை வெளிக்காட்டியிருக்கின்றது. இந்த நிலையில் அந்த எதிர்ப்பின் வெளிப்பாடுகளை நாங்கள் தற்போது மறைமுகமாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். தற்போதைய ஜனாதிபதியை தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆதரித்திருந்தால் மாவட்ட அபிவிருத்தி குழு மற்றும் வடக்கு கிழக்கு மாகாண சபை அனைத்தும் சரியான முறையில் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கும். அது மாத்திரமன்றி ஊழல் திருட்டுக்கள் மற்றும் சர்வாதிகாரங்கள் நிறைந்திருக்காது என்பதும் எனது கருத்தாகும். எனவே தமிழ் தரப்பு இதுபோன்ற தவறுகளை இனிமேலும் செய்யக்கூடாது. மேலும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஆதரிக்க வேண்டும் என்பதுதான் எனது கோரிக்கையாகும். அதேவேளை எனக்கும் ஜனாதிபதிக்கும் இடையே உள்ள பரிச்சயமான உறவை வைத்துக் கொண்டு ரணில் 2024 செயலணியின் தலைமை பொறுப்பு எனக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆகையால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி எம்மால் முடிந்த அபிவிருத்திகளை அதிகளவு செய்து கொண்டிருக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்.